நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதமான ரேமா ஜேசிடிவி நிகழ்ச்சிக்காக உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம், வாழ்த்துக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்வின் அனுபவங்களை பாடலாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். வேதாகமத்தில் 66 புஸ்தகங்களிலே அதிக அதிகாரங்களை கொண்ட புத்தகம் சங்கீதம். 150 சங்கீதங்கள் தொகுத்து எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது பாடியது மாத்திரமல்ல, சாலமோன் பாடிய சில சங்கீதங்களும் இருக்கிறது, இன்னும் வேறு சிலர் பாடிய சங்கீதங்களும் அதில் இருக்கிறது. இந்த சங்கீதங்கள் எல்லாம் தொகுத்து எழுதப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான சங்கீதங்கள் தாவீது பாடினது. இந்த தாவீது பாடின சங்கீதங்களில் ஒவ்வொரு சங்கீதமும் தேவனோடு தனக்குள்ள அனுபவத்தை நமக்கு சாட்சியாக எழுதி வைத்திருக்கிறார். அவர் எழுதின சங்கீதங்களிலே அதிகமான பாடல்கள் இயற்றப்பட்ட சங்கீதம் 23வது சங்கீதம். கிறிஸ்தவர் அத்தனை பேருக்கும் தெரிந்த சங்கீதம். இந்த சங்கீதத்திலிருந்து தான் இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். 23வது சங்கீதத்தினை அவர் இப்படி ஆரம்பிக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். பழைய தமிழ் தாழ்ச்சி. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. இதுதான் அந்த வசனத்தினுடைய பொருள். இன்றைக்கு உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் கூட பலவிதமான தேவைகளுக்கு நடுவிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரை தேடி வருகிறவர்களிலே 99% பேர் தங்களுடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று வருகிறார்கள். அதை தவறு என்று நாம் சொல்லவில்லை. ஏனென்றால் சங்கீதக்காரன் நமக்கு முன்பாக ஒரு முன்மாதிரியாக சொல்லி வைத்திருக்கிறார். எனக்கு ஒரு குறைவும் இல்லை. ஏன்? கர்த்தர் எனக்கு மேய்ப்பராயிருக்கிறார். ஆண்டவர் எனக்கு மேய்ப்பராய் இருந்து அவர் என்னை நடத்துகிறார், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. இந்த வாழ்வின் தத்துவங்கள், இந்த ஆசீர்வாதங்களை சரியாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருப்பாரானால் எனக்கு ஒரு குறைவு இருக்காது. இந்த வார்த்தைகளை எழுதுகிற தாவீது பட்ட வேதனைகள் தெரியுமா? அவர் பட்ட கஷ்டங்கள் நாம் அறிந்திருக்கிறோம். சமஸ்த இஸ்ரவேல் இராணுவமும் இந்த ஒரு மனிதனை வேட்டையாடும்படி, கொலை செய்யும்படி காட்டுக்குள்ளே விரட்டி கொண்டே இருக்கிறார். சவுல் ராஜா தலைமையிலே தாவீதை கொலை செய்வதற்கு ஒரு நாட்டு இராணுவமே தேடி வருகிறது. தாவீது தப்பித்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். அப்படி உயிரை காப்பாற்றிக் கொள்ள அப்படியே தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிற இந்த தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடைய எனக்கு ஒரு குறைவும் இல்லை. அதன் பிறகு இந்த வருகிற வசனங்கள் எல்லாம் ஏன் எனக்கு குறைவில்லை, நான் ஏன் தாழ்ச்சி அடைவதில்லை, கர்த்தர் என்னை மேய்ப்பராக இருக்கிறதுனால அவர் எப்படி எப்படி எப்படியெல்லாம் என்னை பாதுகாக்கிறார். நீங்க உலக பிரகாரமான இந்த சமுதாய அமைப்பு, வாழ்வு, அதில் நடக்கிற காரியங்கள் எல்லாமே வேதத்தின் அடிப்படையில் தான். இந்த வேதத்தில் உள்ள சத்தியத்தை நமக்கு இன்னும் தெளிவாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி சொல்லித்தரதுக்கு தான் நமக்கு குடும்பத்தை கொடுத்துருக்காரு ஆண்டவர். ஒரு குழந்தை, அவங்க அப்பா அம்மா வேலை செய்கிறாங்க, குழந்தை பிறந்து வளருது, பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொல்கிறார், அடுத்த வாரம் ஒவ்வொரு மாணவரும் 15,000 ரூபா ஃபீஸ், அடுத்த வாரம் திங்கக்கிழமைக்குள்ளே கொடுத்துருண்டா, இல்லைன்னா திங்கக்கிழமை நீ கொடுக்கலைன்னா உன்னைய வெளியில் நிப்பாட்டிடு. 2 நாள் கிரேஸ் பீரியட், திங்கள் செவ்வாயில் நீங்கள் வெளியில் தான் நிற்கணும், ஃபீஸை கட்டணும், இல்லைன்னா பள்ளிக்கூடத்தை விட்டே உன்னை அனுப்பிடுவோம். இப்படி சொல்கிறாங்க. ஒரு மாணவனும் இந்த அறிவை பற்றி கவலையே விட மாட்டான். அவன் பாட்டில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பான். ஏன்னா ஃபீஸ் கட்டுற வேலை யார் வேலை? அப்பா அம்மா வேலை. இவன் ஜஸ்ட்டு அந்த செய்தியை கொண்டு போய் சாயங்காலம் வீட்டில் சொல்லுவான், எப்பா வாத்தியார் சொல்லிட்டாரு, ஸ்கூலில் சொல்லிட்டாங்க, வர்ற திங்கக்கிழமைக்குள்ளே ஃபீஸ் கட்டணுமாப்பா, என்ன செய்யல தெரியாது, ஃபீஸை கட்டிடுங்க அப்படின்னு அவன் பாட்டில் ஜாலியாக விளையாட. அவனுக்கு ஒரு கவலை கூட கிடையாது. கொஞ்சம் கூட அந்த ஃபீஸு கட்டணுமேன்னு யோசிக்கவே மாட்டான். ஐயோ நம்ம அப்பா என்ன செய்வார், அவர் கையில் இப்போ காசு இருக்கா இல்லையா அது கூட அவனுக்கு தெரியாது. அம்மா என்ன செய்வாங்க, அப்பா என்ன செய்வார், என்னமும் செய்யட்டும், அவங்க தானே நீ படிக்க வைக்காங்க, ஸ்கூலில் கொண்டாந்து ஃபீஸை கட்டுட்டுன்னு அவன் பாட்டில் ஜாலியாக. இப்போது அப்பா அம்மா இருக்கிற காலம் வரை இவன் வளர்ந்து சுயமாய் ஒரு தொழில் செய்ய அல்லது வேலைக்கு இவன் செல்லும் வரை இவனுடைய எல்லா தேவைகளையும் அப்பா அம்மா சந்திப்பாங்க. இவன் சில நேரம் கோவம் தான் போடுவான், அந்த ட்ரெஸ்ஸு சரியில்லை, இந்த ட்ரெஸ்ஸு சரியில்லை, நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் என்னை இப்படி பண்ணிட்டீங்க, டூருக்கு போகணுன்னே நீங்கள் விடலை, இப்படி குறை சொல்லுவாங்களே ஒழிய அவனுக்கு ஃபைனான்ஸை பற்றி எந்த கவலையும் இருக்காது. ஏன்னா அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, என்னை நடத்துவார். இதே அனுபவம் தான் அங்கே தாவீது சொல்றார், கடவுள் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறதுனால, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு ஒரு குறையில்லை. நம்பர் 1, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் எனக்கு மேய்ப்பர் அப்படின்னா நான் அவருடைய ஆடு. எனக்கு அவர் தலைவராய், எனக்கு அவர் மேய்ப்பராய், எனக்கு அவர் அப்பாவாய் மாறின பிறகு எனக்கு ஒரு குறைவில்லை. ஏன்னா புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். அப்படின்னா எனக்கு விருப்பமான ஆகாரத்தை தருவார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுவார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டில் எனக்கு 3 நேரம் சாப்பாடு உண்டு. அந்த சாப்பாடு தயாராவதற்காக நான் எந்த உழைப்பும் செய்ய வேண்டியதில்லை. என்ன சில கடையில் போய் தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த சாப்பாடு தயார் செய்வதற்கான அந்த பொருளாதாரத்தில் எனக்கு எந்த பங்கும் இல்லை. எல்லா கவலையும் எங்கள் அப்பாவுடையது, எல்லா வேலையும் எங்கள் அம்மாவுடையது. எனக்கு ஒரு வேலையில் நேரத்திற்கு பிளேட்டில் சாப்பாடு எனக்கு முன்னாடி வந்துடும். என்னை திட்டவும் மாட்டேன். சாப்பிடும்போது பிள்ளையை திட்டாத, இது ஒரு பழக்கம். ஏன் சாப்பிடும்போது பிள்ளையை திட்டப்படாதான்? புல்லுள்ள இடங்களில் அவர் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்ப எனக்கு அவர் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது என்னுடைய அன்றாட அத்தியாவசிய தேவையை அவர் சந்திக்கிறார். அதுக்கு நான் அவர்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. கேட்காமலே எனக்கு சாப்பாடு தந்துடுவார். அதுக்கு தான் அவர் நேரடியாக வந்து சமையல் பண்ணி போட முடியாது. அதனால தான் என்னைய இந்த பூமியில் வளர்க்கறதுக்கு எனக்கு ஒரு அப்பா அம்மாவை கொடுத்து வச்சிருக்கேன். கடவுள் இருக்கிற இடத்துல தான் எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அதான் தமிழ்நாட்டில் அழகாக சொல்லுவாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. காணக்கூடாத இறைவனை நம்ம இங்க அப்பா அம்மா வடிவத்தில் பார்க்கிறோம். அவர் புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். முதல்ல என்னுடைய உலக பிரகாரமான என் தேவைகளை அவர் சந்திக்கிறார். ரெண்டாவது, அடுத்த வசனம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். Wonderful God. அவருடைய நாமம் பரிசுத்தம், அவருடைய நாமம் நீதி. அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். என் ஆத்துமாவை தேற்றுகிறார். என் ஆத்துமாவை தேற்றுகிறார். ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் மாறி வரும் பொழுது முதலாவது அவர் நம்முடைய உலக பிரகாரமான அத்தியாவசியமான தேவைகளை அவர் சந்திக்கிறார். அதன் பிறகு என்னுடைய ஆவிக்குரிய தேவைகளை அவர் சந்திக்கிறார். என் ஆத்துமாவை தேற்றுகிறார். அவருடைய நாம மகிமை. ஏன்னா அவர் தானே எனக்கு குரு, அவர் தானே என்னுடைய மேய்ப்பன். அவர் என்னை அநீதியான பாதையில் நடத்தினார்னா அவர் நாமத்துக்கு தானே கெட்ட பேரு. அதனால்தான் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஆண்டவருக்குள்ளாக ஒரு மனிதன், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை நமக்கு குருவாக, அவரை நமக்கு குலசாமியாக, அவரை நமக்கு பெத்த தகப்பன்கிறாக அவரை நாம் வைத்திருக்கும் பொழுது நாம் நம்முடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக பதற தேவையில்லை, கலங்க தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்கு ஒரு குறைவும் இருக்காது. ரெண்டாவது, நம்முடைய ஆவிக்குரிய தேவைகளை அவர் சந்தித்து என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். அப்படி இந்த உலக வாழ்க்கையில் நான் ஆண்டவருக்கு பின்னால் அப்படி போகும் பொழுது சில நேரங்களில் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், என்ன தேவரீர் என் கூட இருக்கிறீர். எவ்வளவு ஒரு கிறிஸ்தவ வாழ்வை, இந்த பூமியில நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்வை அவ்வளவு எளிமையாய் இந்த 23வது சங்கீதத்தில் அவர் அழகாய் நம்ம கற்றுத்தருகிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, இந்த உலக வாழ்க்கையில ஆண்டவருக்கு பின்னால நடந்து வருகிற யாரா இருந்தாலும் அவர்கள் ஒரு கட்டத்துல மரண இருளின் பள்ளத்தாக்கிலே கட்டாயம் நடந்து வர வேண்டும்.
அதுக்கு யாரும் விதிவிலக்கல்ல. அதை போய் ரொம்ப பெருமையாக மேடையில் பேச வேண்டியதில்லை. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் அறியாமையினால் பேசுகிறாங்களா நமக்கு தெரியல, அல்லது மக்கள்கிட்ட தங்கள் மேலே இரக்கம் உண்டாகணும்னு பேசுகிறாங்களான்னு தெரியல. நான் ரோட்டில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தேன், இயேசு என்னை தேடி வந்தார். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன், இயேசு எனக்கு வந்து எனக்கு நல்ல செழிப்பை கொடுத்தார். திரும்ப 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 தாம் பட்ட கஷ்டம், தன்னுடைய அந்த மரண பள்ளத்தாக்குகள், தாம் பட்ட கஷ்டம், ஆண்டவருக்காக தான் அனுபவித்த துன்ப துயரம், இதை திரும்ப திரும்ப மக்கள் நடுவில் சொல்றாங்க ஊழியர்கள். காரணம் என்ன? பார்க்குற மக்களுக்கெல்லாம் அந்த ஊழியக்காரன் மேலே ஒரு இரக்கம் உண்டாகும். அப்படி எதுவும் ஹிடன் அஜெண்டா இருக்கா நமக்கு தெரியல. பாவம் நல்ல தம்பிமார் சொல்ல அப்படி சொல்லவும் முடியாது. ஆனால் அப்படி தன் இரக்கமாய் பேசுவது வசனத்தின்படி தவறு. அவர் சொல்றார் ஒரு வார்த்தை, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், என தேவரீர் என்னோடு கூட இருக்கு, என்னோடு கூட இருக்கு. ஆண்டவருக்கு பின்னால் நம்ம நடந்து வரும் பொழுது சில நேரங்களில் அப்ஸ்ட்ரக்ஷன், அப்டக்கிள்ஸ், நமக்கு தடைகள், நமக்கு இனம் புரியாத பிரச்சனைகள், இருளான ஒரு பாதை, ஒரு வியாதியாக கூட இருக்கலாம், அது ஏதோ ஒரு கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம கட்டாயம் போகணும், கட்டாயம் போகணும். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை ஆண்டவர் அப்படி நடத்துவார் நம்மை. அவர் எதிர்பார்க்கிற ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்மை அந்த பாதைகளிலே நடத்தி கொண்டே இருப்பார். தாவீது அழகா சொல்றார், இதுதான் விசுவாச வாழ்க்கை. நாலாவது வசனம் அவர் சொல்றாரு, நான் மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், என தேவரீர் என்னோடு கூட இருக்கு. மரண பள்ளத்தாக்கு, இருள் நிறைந்த பள்ளத்து, பக்கத்துல யார் இருக்கான்னு கூட தெரியாது. இப்ப ஆண்டவரை பார்க்காமலே, அவரை தரிசிக்காமலே, ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பக்கூடிய அந்த விசுவாச வாழ்க்கை இன்னைக்கு கிறிஸ்தவரிடத்திலே குறைவாய் காணப்படுகிறது. ஆண்டவர் அதனாலதான் பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் விசுவாசத்தை பற்றி அதிகமாக அவர் பேசுவார். விசுவாசத்தை பற்றி அதிகமாய் பேசுவார். அதுக்கு அடுத்து நிருபங்கள்லையும் அப்போஸ்தலர்கள் விசுவாசத்தை பற்றி அதிகமாய் பேசி நம்மை அந்த விசுவாச வாழ்க்கையில வளர்க்க பிரயாசப்படுவார். பழைய ஏற்பாட்டில் தாவீது சொல்றாரு, நான் மரண இருள், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கிறேன், ஆனா பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், எப்ப நான் மரண இருளுக்குள்ள போகிறேனோ அப்ப என் கிட்ட பாதுகாப்பா ஏசப்பா இருக்காங்க. என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவரை அறிந்து கொண்ட பிறகு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அருமையான ஊழியத்தை பெற்றுக்கொண்டு அந்த ஊழியத்தை நீ செய்யும் பொழுதும் ஆண்டவர் உன்னை முற்றிலுமாய் கைவிட்டது போல ஒரு பாதையிலே, ஒரு கடினமான பாதையிலே அப்படி நீ நடந்து வர உன்னை ஆண்டவர் நடத்தும் பொழுது நீ அழுதால், நம்பிக்கையற்ற மற்றவர்களைப் போல நீ பரிதபித்தால், ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் உன்னை மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடத்த வேண்டியிருக்கும். மரண இருளின் பள்ளத்தாக்கின் வழியாய் நீங்க எந்த ஊழியக்காரர்களை கேட்டு பாருங்க. கிராமங்கள் நடுவிலே ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரரே எனக்கு தெரியும். அந்த ஊழியக்காரருக்கு ஒரு மூத்த பையன், ஒரு ஆம்பளை பையன். அந்த பையன் பிறந்து சிறு குழந்தையா இருக்கும்போது அடிக்கடி வியாதி வரும். அவனுடைய அந்த ஊழியக்காரர் மனைவி ரெண்டு பேருமே முழு நேரமாய் ஆண்டவருக்காக கிராமங்களில் ஊழியம் செய்கிறவங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப காணிக்கையெல்லாம் கிடைக்காது. அந்த நாட்களில் ஒரு கிராமத்தில் குறைந்த வாடகையில் தான் இருந்தாங்க. அந்த வீட்டு எலக்ட்ரிக் பில் கூட கட்டுவதற்கு சில நேரங்களில் கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரை நம்பித்தான் அவர் இருக்கணும். ஆண்டவர் நடத்துவார். அற்புதம் செய்து கொண்டே தான் இருந்தார். ஆனால் லாஸ்ட் மினிட் வரைக்கும் கைவிட்டது மாதிரி தெரியும். ஒரு நாள் பையனுக்கு ரொம்ப சுகம் இல்லை. ஒரு கிறிஸ்தவ டாக்டர் இருக்கார் பாளையங்கோட்டை. ஒரு நேர்மையான பரிசுத்தமான ஒரு டாக்டர். அநியாயமாய் அவர் யார்கிட்டையும் ஃபீஸ் வாங்க மாட்டார். அதிலும் இந்த மாதிரி கிராம ஊழியம் செய்கிற கிராமத்தில் முழு நேரமாய் வேலை செய்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸே வாங்க மாட்டார், இலவசமாக மருத்துவம் பார்ப்பார். மெடிசின் மட்டும் பக்கத்து மெடிக்கல் ஸ்டோரில் காசு கொடுத்து வாங்கிடுங்க அவ்வளோ. அதுவும் ரொம்ப செலவழித்து விட மாட்டார். ஒரு நல்ல தேவ மனிதர் அந்த டாக்டர். ஆகவே இவர்கள் அந்த கிராமத்திலிருந்து பஸ்ஸை பிடிச்சி பிள்ளையை கொண்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. டாக்டர் பார்த்து அனுப்பிட்டார். மெடிக்கல் ஸ்டோரில் அந்த சீட்டை கொடுக்குறாங்க. ஒரு 140 ரூபா தான் பில்லு. ஆனால் கையில் பைசா இல்லை. திரும்பி போகிறதுக்கு பஸ்ஸுக்கு மட்டும் இவங்ககிட்ட காசு இருக்கு. உடனே இவர் என்ன சொல்றாரு, உள்ள ஒட்டஞ்சு போய் நிற்கிது.
உள்ளத்துல ஒரு பெரிய அழுகை, கூக்குரல். என்ன ஆண்டவரே, உமக்காகத்தானே நான் ஊழியம் செய்கிறேன், என் பிள்ளைக்கு சோகம் இல்லை, மருந்து வாங்க காசு இல்லைன்னு சொல்லி மனசுக்குள்ள வேதனையோடு இந்த சீட்டை அந்த மெடிக்கல் ஸ்டோரில் கொடுத்துட்டு, அண்ணா இந்த மருந்தை எடுத்து வைங்க, இந்த வந்துடுறேன்னு சொல்லி ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் நிற்கிறாங்க. மெடிக்கல் ஸ்டோர்காரனுக்கு என்னன்னா, சரி வீட்டில் போய் காசு எடுத்துட்டு வருவாங்க போலன்ட்டு அவன் சீட்டை வாங்கிக்கிட்டான். இவங்களுக்கு எங்கேயும் போக்க வழி இல்லை. ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் நிற்கிறாங்க. ஒரு சின்ன பஸ் ஸ்டாப், அதில் நிற்கிறாங்க. கணவனும் மனைவியும் பிள்ளையை கையில் வச்சுக்கிட்டு, கைப்பிள்ளை பிள்ளையை கையில் வச்சுக்கிட்டு எசப்பான்னு சொல்லி ஆண்டவரை தேடுறாங்க. திடீர்னு ஒரு 10-15 நிமிஷம் ஆண்டவர் அப்படியே மனசுக்குள்ளே, ஏன்னா பஸ் ஸ்டாப்பு சத்தமாக ஜெபிக்க ஆவியில் நிறைஞ்சுலாம் ஜெபிக்க முடியாது, மனசுக்குள்ளேயே தோத்திரம் பண்ணி மனசுக்குள்ளேயே ஆண்டவர்கிட்ட அழுதாங்க. ஒரு டூ வீலரில் ஒருத்தர் வந்து அப்படியே அந்த பஸ் ஸ்டாப்பில் அப்படியே பார்த்தார். பார்த்துட்டு தற்செயலாக இவர் பார்த்து, நீங்கள் தான் இம்மானுவேலா அப்படின்னு கேட்டார். இந்த ஊழியர் ஆமையா நான் தான், இந்த வில்லேஜ் மினிஸ்ட்ரி பண்ணுற, ஆமாம் நான் தான், இதாங்க அப்படின்னு ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுக்குறேன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார். வீட்டில் தான் இருந்தேன். ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளை ஒருத்தன் அங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறான், பேர் என்ன பேர், கிராம ஊழியம் செய்கிறான், கொண்டு கொடுத்துட்டு வான்னு சொல்லி. இந்தாங்க பிரதர் வச்சுருந்து திரும்பி அவர் யாருன்னே அவருக்கு தெரியாது, போயிட்டார். உடனே போயிட்டார். அப்படியே கொண்டு போய் 145 ரூபாயா அந்த 143 ரூபா இவ்வளோ அதை கொடுத்து மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியோட ஊர் கிளம்பிட்டார். எனக்கு ஃபோன் பண்ணார், அண்ணே ஏனே இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இப்படி நடத்துறார்? ஆண்டவர் அப்படித்தான் நடத்துவார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே அப்படி நடத்தும் பொழுது நீ பொல்லாப்புக்கு பயப்படக்கூடாது, தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் அப்படிங்கிற அந்த விசுவாசம் உனக்கு முதல்ல இருக்கணும். ஆனால் அந்த ஆள் வந்து ரூபா கொடுத்த பிறகு நீ விசுவாசிக்கிற, நீ ஆண்டவரை மகிமைப்படுத்துற அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரி மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடத்துவார். தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருப்பார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ரிசல்ட், ஆண்டவர் எதிர்பார்க்கிற விசுவாசம் உன்னிடத்திலே வரும் வரை அவர் உன்னை கைவிடவே மாட்டார். திரும்ப திரும்ப அந்த பரீட்சை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏன்னா தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அடுத்து கோலும் தடியும் யார் கையில் வச்சிருப்பா? மேய்ப்பர்கள் கையில் இருக்கும். கோல் என்பது ஆடுகளுக்கு தேவையான இரையை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம்தான் கோல். தடி என்பது ஆடுகளை தாக்குவதற்கு வரக்கூடிய வன விலங்குகளை விரட்டுவதற்கு கூடிய ஆயுதம் அந்த தடி. அவருடைய கோலும் அவர் கையிலே தாக்குவதற்கு வைத்திருக்கிற அந்த ஆயுதம் தடியும் என்னை தேற்றும், என்னை பாதுகாக்கும். அடுத்த ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மை எதிராளிகளிடத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். நமக்கு தேவையான ஆகாரத்தை அதன் பிறகு தினமும் தருகிறார். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தார். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். தெளிவாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது படிப்படியாய் அவர் என்னை நடத்தி கொண்டே வருகிறார். இந்த ஆண்டவரிடத்தில் இப்பொழுது நம்மை அர்ப்பணிக்கிற நேரம். ஆண்டவரே, என்னை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளும். நீர் எனக்கு மேய்ப்பராய் இருந்து என் வாழ்வை என்னை நடத்தும். என் வாழ்வை முழுமையாய் நான் உமக்கு தருகிறேன். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் அனுதினமும் எங்களை நடத்த நீர் சித்தம் கொண்ட கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, ஆண்டவரே, இந்த அதிகாரம், இந்த வசனத்தை எவ்வளவு அழகாய் எங்களுக்கு நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்கப்பா. இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை சவதரித்து கொடுக்கிற தேவன், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதபடி உம்மேலே ஆழ்ந்த நம்பிக்கை கொள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய் எங்கள் கிறிஸ்தவ வாழ்வு இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.